Hi friends, welcome back to Thulasi's kitchen vlog. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்வீட் கடையில் கிடைக்கிற அல்வா வந்து நம்ம வீட்டில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து பீட்ரூட்டை வச்சு செஞ்சுருக்கேன். இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீட்ரூட் அல்வா செய்கிறதுக்கு நான் கால் கிலோ அளவுக்கு பீட்ரூட் எடுத்திருக்கேங்க. தோல் சீவி இதை மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து தண்ணி ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இந்த டம்ளர் அளவு பார்த்திங்கன்னா ஒன்றேகால் டம்ளர் அளவுக்கு பீட்ரூட் வந்து இருந்துச்சு. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா தண்ணி நல்லா எடுத்து எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் வந்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மறுபடியும் தண்ணி சேர்த்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்த்துடாதீங்க, ஏன்னா நம்ம அல்வா கிண்டும் போது ரொம்ப நேரம் வந்து டைம் எடுத்துக்கும். தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ திரும்பவும் வந்து ஒரு டீ ஃபில்டரில் அந்த பீட்ரூட் ஜூஸ் வந்து மறுபடியும் நான் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக இதில் வந்து சக்கைகள்லாம் இருக்கும். இப்போ இது கூட வந்துட்டு ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அரை டம்ளர் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் வந்து கட்டி எதுவுமே இல்லாமல் விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு ட்ரேவோ இல்லை இது மாதிரி வந்து ஒரு பிளேட்டில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு பாதாம், முந்திரி, உலர் திராட்சை இது எல்லாமே வந்து நல்லா தூவி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த நட்ஸ் வந்து விருப்பமோ அந்த நட்ஸ் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நீங்கள் வந்து ஹை ஃப்ளேம்லேயோ லோ ஃப்ளேம்லேயோ இதை மாதிரி கை விடாமல் மிக் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், இப்போ நல்லா வந்து ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக வர ஆரம்பிச்சிச்சு. பார்க்கவே பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக நீங்கள் வந்து மைதா மாவும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து நல்லா வந்து கை விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஹை ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் அதை மாதிரி வந்து மாற்றி மாற்றி வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அடி பிடிக்காமல் நல்லா வந்து வரும். நல்லா பாருங்கள், உங்களுக்கு நல்லா இப்போ சுருளாக வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நட்ஸ் எல்லாமே சேர்த்துக்கிறேன். பாதாம், முந்திரி, உலர் திராட்சை இது எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கை விடாமல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க.
கடாயில் பாருங்கள், நல்லா ஒட்டாமல் நல்லா சுருளாக வந்து வந்துச்சு. நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுனால நல்லா பார்க்கவே ஷைனிங்காக இருக்குது. இப்போ கரண்டியில் நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம இது பண்ணும்போது நல்லா ஒ ஒட்டாமல் வந்து வரணும். இதுதான் கரெக்டான ஒரு பதம். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து நட்ஸில் நம்ம பிளேட்டில் தூவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நல்லா ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஆற விட்டுட்டு ஸ்லைஸ் போட்டுக்கலாங்க. பார்க்கவே பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம நேச்சுரல் பீட்ரூட்டுடைய கலரே நல்லா பார்க்க அட்ராக்டிவாக இருக்குது. இப்போ நல்லா ஆறிடுச்சு. உங்களுக்கு வந்து எந்த ஷேப்பில் வந்து வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
நான் இந்த அல்வா செய்கிறதுக்கு ஒரு நெய் வந்து பார்த்திங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன்.
பாருங்கள், நல்லா வந்து ஒரு ஜூஸியாக பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பீட்ரூட் வந்து பிடிக்காதவங்களும் இதை மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து நம்ம ஸ்வீட் கடையில், பேக்கரியில் வந்து கிடைக்கிற அதே டேஸ்ட் வந்து கிடைக்கும். மெஷர்மெண்ட்டு வந்து நான் சொன்ன மெஷர்மெண்ட்டுக்கு அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக இதே மாதிரி டேஸ்ட் வந்து கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.